குறைவான சாலை வரி தமிழ்நாட்டில் இயக்குவதால் தமிழ்நாட்டிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில் ஆடம்பர பைக், கார், கனரக வாகனங்கள் புதுச்சேரி நம்பர் பிளேட்டுடன் வலம் வருவதை காண முடியும். இதற்கு காரணம் புதுச்சேரியில் வாகனங்களை பதிவு செய்வதற்கு குறைவாக வரி விதிக்கப்படுவதுதான். புதுச்சேரியில் 1 லட்சம் ரூபாய் வரை விலை கொண்ட இருசக்கர வாகனங்களுக்கு சாலை வரியாக 1% மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் 10% வரை வரி விதிக்கப்படுகிறது. இதேபோல் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் உள்ள வாகனங்களுக்கு புதுச்சேரியில் 4%மும் தமிழ்நாட்டில் 12%மும் வரியாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. 10 லட்சம் ரூபாய் வரையிலான 4 சக்கர வாகனங்களுக்கும் புதுச்சேரியில் 4% வரி விதிக்கப்படக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் 5 லட்சம் ரூபாய் வரை 12% அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது. இதேபோல் 10 மற்றும் 20 லட்சம் ரூபாய் வரை அதற்கு மேல் மதிப்புள்ள 4 சக்கர வாகனங்களுக்கும் தமிழ்நாட்டை விட குறைவான அளவே புதுச்சேரியில் சாலை வரியாக வசூலிக்கப்படுகிறது. புதுச்சேரியில் ஒட்டுமொத்தமாக 150 கிலோமீட்டர் தொலைவே சாலை உள்ளதால் அங்கு குறைவான வரி விதிக்கப்படுகிறது. இதனால் தமிழ்நாடு மட்டுமன்றி ஆந்திரா, தெலங்கானா, கேரளா மாநிலங்களைச் சேர்ந்த சினிமா பிரபலங்களும் தொழில் அதிபர்களும் ஆடம்பர பைக், கார்களை வாங்க புதுச்சேரியை தேர்வு செய்கின்றனர். புதுச்சேரியில் தற்காலிக முகவரி அடிப்படையில் வரி செலுத்தி பதிவு எண் பெற்று தமிழ்நாட்டில் வாகனங்களை இயக்குவதால் தமிழ்நாட்டிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே சமயம் புதுச்சேரியில் ஆண்டுதோறும் வாகன விற்பனை அதிகரித்து வருவாயும் அதிகரித்து வருவதாக போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார்.
அண்டை மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வரிகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன, அந்த மாநிலங்களுடைய ரோடு லென்த்தெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாண்டிச்சேரியோட ரோடு லென்த்து கம்மி. ஸோ அந்த தம்ப் ரூல் படி நம்ம வந்து ரொம்ப அதிகமாக நான் வந்து வரி போட முடியாது பாண்டிச்சேரியில். அதே நேரத்தில் வந்து ரோடு வரி குறையவாக இருக்கிறதுனால ஒரு அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய தற்காலிக குடியிருப்புக்காகவும் அவர்கள் சொந்த பந்தங்களை இங்கே கொண்டிருப்பதன் காரணமாகவும், மேலும் பிஸ்னஸ் வந்து பாண்டிச்சேரியில் வந்து அதிகமாகிட்டு இருக்கிற காரணமாகவும், அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா டூரிசம் இந்த ஆங்கிளில் நிறையா ஆகுது. அதனால் பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் நிறைய இங்கே வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் தொடங்குறாங்க.
வெவ்வேறு மாநிலத்தில் வந்துடுறாங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து கார் இங்கே வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் லக்ஸுரி காரெல்லாம் வாங்குறாங்க. ஸோ அது வாங்கும்போது என்னென்னா அதனுடைய ஜிஎஸ்டி வந்து 28% இருக்கிறனால நல்ல ஒரு வருமானம் ஜிஎஸ்டி மூலமாக கிடைக்கிது. போக்குவரத்து துறைக்கு வர வேண்டிய ரோட் டேக்ஸ் மட்டுமின்றி ஜிஎஸ்டிக்கு, அதாவது வணிக வரித்துறைக்கு கிடைக்க வேண்டிய ஜிஎஸ்டியும் இங்கே அதிகமாக கிடைக்கிறது.
கொரோனா காலத்துக்கு ஏற்ப தனி வாகனம் வாங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதும் புதுச்சேரியில் வாகன விற்பனைக்கு மற்றொரு காரணம். இது தவிர சுற்றுலா பயணிகளின் வருகையால் புதுச்சேரி சாலையில் ஆடம்பர பைக்குகள், கார்களும் சீறி பாய்வதை காண முடிகிறது. சன் நியூஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.